So இதனால் என்னென்னா, ஒரு கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு வாங்குறது, டாப்அப் லோன், ஒரு பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது, ஸ்திரத்தன்மையோட நல்லா டெவலப்மெண்ட் ஆகிற மாதிரியும் ஒரு விஷயங்கள் பெறுவது மாதிரியும் வாங்குற மாதிரியும் அமைப்புகள் கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் 2 வாரம் டிசம்பர் மாதம் உண்டு. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை விலகிறப்ப அதோட தன்மை குறைகிறது. ஃபோக்கஸ்டாக படிக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்தது என்ன பண்ணலாங்கிறதுல ஒரு கிளாரிட்டி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வேணுங்கிற உத்வேகம் பெறக்கூடிய அமைப்பு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டலாமா, எப்போ கட்டலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பேச்சப் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் குடும்பத்தில் வந்து போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு 2025 டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆண்டின் கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்துடன் இந்த ஆண்டை முடிவு செய்ய போகிறது, முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். எது மாற பலாபலன்கள் இருக்குது, எது மாற கிரகத்தின் அமைப்புகள் மூலமாக எது மாற தசைகள், எது மாற திசையில் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் மாறப்போகிறது, எந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல், உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குது, இது மாதிரி தாக்கங்கள் வந்து எது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் ஒளி தத்துவம் மூலமாக அறிவியல் சார்ந்த விஷயமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து கடந்த 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து 27 மார்ச் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தாக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் முதல் பாதக்காரங்களாக பாதிக்கப்பட போகிறாங்க. அதில் குறிப்பாக மக நட்சத்திரக்காரங்க இப்போ பாதிக்கிறாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்க அஷ்டம சனி தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்காரங்களும் 2026 கடைசியில் அந்த அமைப்புகள் பாதிப்புக்கு வரும். சரி, இப்படி இருக்கும் பொழுது இப்போ டிசம்பர் மாதம் பிறக்கிறப்ப எப்படி இருக்குன்னா, உச்ச குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வந்து 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் சூரியனை பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ இதனால் என்னென்னா, ஒரு கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு வாங்குறது, டாப்அப் லோன், ஒரு பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது, தொழில் மேன்மை பெறுவது, தாயார் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அது மாதிரி சில இடம், வீடு, வண்டி, வாகனம், நிலம், இது மாதிரி அசையும் அசையா சொத்து, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி, வாகனம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்திரத்தன்மையோட நல்லா டெவலப்மெண்ட் ஆகிற மாதிரியும் ஒரு விஷயங்கள் பெறுவது மாதிரியும் வாங்குற மாதிரியும் அமைப்புகள் கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் 2 வாரம் டிசம்பர் மாதம் உண்டு. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை விலகிறப்ப அதோட தன்மை குறைகிறது. அதே சமயத்தில் புதன்கிற கிரகம் நல்லா 3ஆம் இடத்துல நட்பு வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை வேலை செய்யக்கூடிய அமைப்பு. குறிப்பாக மாணவர்கள் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் இதுவரை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக படிக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்தது என்ன பண்ணலாங்கிறதுல ஒரு கிளாரிட்டி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வேணுங்கிற உத்வேகம் பெறக்கூடிய அமைப்பு, என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம் என்னங்கிறது ஒன்றுமே தெரியாமல் பிளாங்காக இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஐடியா கிடைக்கிறது. அது மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய புதன் வந்து நல்ல அமைப்பில் இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன், செவ்வாய், சூரியன் எல்லாம் சேர்ந்து குருவின் பார்வையில் வரும் பொழுது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு வந்து டிசம்பர் 2025 சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டலாமா, எப்போ கட்டலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. வண்டி அப்கிரேட் பண்ணணும், சில விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து சில ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், சில அப்கிரேடேஷன் பண்ணுறோம். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா மாடர்ன் கிச்சனாக மாற்றுறாங்க, சில வசதிப்படுத்திக்கிறதுக்காக சில லிவிங் ரூமில் வந்து சில இதெல்லாம் வாங்குறாங்க, டிவி மாற்றுறாங்க. இது மாதிரி சில விஷயங்கள் வந்து சாதகமாக செஞ்சுக்கக்கூடிய ஒரு சுப விரயம் செய்யக்கூடிய, அதில் ஒரு சின்ன சுப கடன் இருந்தாலும் ஒரு இஎம்ஐ அது மாதிரி விஷயம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ள ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு டிசம்பர் மாதம் ஓப்பன் அப் ஆகுதுங்க ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையிலேருந்து விலகும் பொழுது பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் அந்த அந்த விஷயங்கள் வந்து முடிந்து வேறு ரெகுலரான ஒரு விஷயமாகிய பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நம்ம மெனக்கட்டுறது, படிப்பு விஷயங்கள், அதே சமயத்தில் கல்யாணத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பேச்சப் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் குடும்பத்தில் வந்து போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகாதிபதியாகிய செவ்வாயே ஆட்சி பெற்று குருவின் பார்வை பெறும் பொழுது ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் 2025 கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு. என்னதான் அந்த அஷ்டமசனி தாக்கங்களால் பாதிக்கப்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்கள் அதிக அலைச்சல், அதிக வேலை பளு, ஒரு உறவுகளில் வந்து மேன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொஞ்சம் அதிகம், சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத இருக்கிறவங்க, வேறு டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த டீமில் வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் நல்லா இல்லை, கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி சில பேர் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வெளிநாடு போய் வெளிமாநிலம் போய் ட்ராவல் பண்ணிட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜுரம் வர்றது, அடிக்கடி உடம்பு உபாதைகள் ஆகிறது, படிப்பில் வந்து ஸ்திரத்தன்மையாக இல்லாமல் இருக்கிறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். ஸோ அஷ்டம சனி வந்து இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு முதல் 2 வாரம் வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக சிம்மராசிக்காரருக்கு டிசம்பர் 2025 வருதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து ஒரு ஜாதகத்தை போட்டு என்ன நேரத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்னத்தை எடுத்து எந்த லக்னத்தில் பிறந்தீங்களோ அதை பொறுத்து என்ன தசாபுக்திகள், யோகமான தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா, சுமாரான தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா, எது மாதிரி விஷயங்கள் இந்த தசைகள் கொடுக்கும், தசையை டிவைட் பண்ணால் புக்தி, புக்தியை டிவைட் பண்ணால் அந்தரம், அந்தரத்தை டிவைட் பண்ணால் சூக்ஷமம். இந்த அளவுக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது வந்து இந்த தசாபுக்திகளும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தை வச்சு பார்த்து நம்ம இப்போ பேசின கோச்சார அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள், உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, அடுத்து வரக்கூடிய 3 மாதம், 6 மாதம், 1 வருடம் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரக்ஷனில் வந்து உங்களோட லைஃப் திரும்ப போடுது, எந்த மாதிரி கர்மா, எந்த மாதிரி பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, எது வந்து உங்களுக்கு சரி வராது, எது சரி, எந்த நேரத்தில் எது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட விஷயத்தை நம்ம ஆராய்ந்து உங்களுக்கு நீங்கள் அதை பார்க்கும் பொழுது அது மூலமாக உங்களுக்கு வந்து கிளாரிட்டி பெற்று இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நமக்கு கரெக்டு அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணி தேவையற்ற சமய விரயங்கள், பண விரயங்களை வந்து நம்ம தவிர்த்து நம்ம வந்து நம்ம கரெக்டான ஒரு டெசிஷன் எடுத்து போனோம்னா எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம். இப்போ என்னென்னா பெருசாக வந்து எதையும் மாற்ற முடியாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து என்ன நடக்க போகிறது, எது நமக்கு வந்து பிராப்தமாக இருக்கிறது, எது நமக்கு வந்து கிளிக் ஆகாது, எந்த நேரத்தில் நம்ம செய்யலாம், கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, வெளிநாடு போகிற விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் மேன்மையாக இருந்தாலும் சரி, வேலை எப்போ ஒரு நல்லா ஒரு நம்ம வேலை மாற்றங்கள் வரும், அல்லது இருக்கிற வேலையில் எப்போ பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனைகள் எப்போ குறையும், இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து இப்போ கடனுக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் வீடு, 6ஆம் வீட்டு தசைகள் வந்து 11ஆம் வீடு கனெக்ட் ஆகிறப்ப தான் உங்களுக்கு அந்த கடனை அடையக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி தசைகள்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் எது மாதிரி ஒரு டைமில் சமயத்தில் வருது, அவர் வந்து அது லக்னத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறாரா, அல்லது அது எந்த மாதிரி அந்த கோச்சாரத்தில் வந்து உடனே அது நமக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா, அல்லது கொஞ்சம் டிலேஸ் இருக்கா, எப்போ வந்து நம்ம வேகமாக போகலாம், எப்போ வந்து நம்ம கொஞ்சம் இருக்கிறத விடாமல் பாதுகாப்போடு இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக ஆராய்ந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காய் நகர்த்தினோம்னா, நம்ம முதலே சொன்ன மாதிரி நிறையா நம்ம வந்து ஒரு 60-70 வருஷம் ஆயுசு நல்லா இருக்கும் பொழுது 80 இயர்ஸ் மேக்ஸிமம் நம்ம வாழக்கூடிய தகுதி இருக்குது. நம்ம அதில் வந்து நிறைய தேவையற்ற விஷயங்கள், நமக்கு பிராப்தம் இல்லாத விஷயங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கடைசியாக நஷ்டங்கள் வாங்கி தவறான ஒரு சம்பவங்கள், தவறான ஒரு ரிசல்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய குரோத் நாமளே வந்து குறைச்சிக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் கரெக்டாக கன்சல்ட் பண்ணிவிட்டு எது பெஸ்ட்டு நம்ம பண்ணலாம், எந்த நேரத்தில் பண்ணலாம்னு எடுத்து அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திட்டங்களை தீட்டி வாழ்க்கையில் செயல்பட்டேயானால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.